ஹாய், வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம இந்த ஒரு மகேந்திரா டூரிஸ்டர் வேனை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். எப்போதும் போல தான் சொல்கிறேன், தயவு செய்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வண்டியை பற்றின ஃபுல் டீட்டெயிலுமே சொல்லியிருக்கேன். நீங்கள் சைடில் பார்க்குற இதாக தான் அங்கே கண்டிஷன். எல்லா டயருமே பார்த்திங்கன்னா இது மாதிரி சில்வரில் கப்பு போட்டிருக்காங்க. சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கேவும். இந்த வண்டியோட மாடல் பார்த்திங்கன்னா 2009 மாடலுங்க. 2009 மாடலுக்கு 3 ஓனரு. நீங்கள் வண்டி பார்க்குறது தான் கண்டிஷன். இதே கண்டிஷன்லேயே இருக்கும், தெளிவாகவும் இருக்குங்க வண்டி உண்மையிலுமேவும். வண்டியோட எப்சின்னு பார்த்தீங்கன்னா 1 இயரும், இன்சூரன்ஸுன்னு பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு 1 இயர் லைவில் தாங்க வந்துடும். டேக்ஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு லைஃப் டேக்ஸ் கட்டியிருக்காங்க. வண்டி உள்ளே நீங்கள் பார்க்குறதான் கண்டிஷன். ரொம்ப சிம்பிளாக தாங்க இருக்கும். எந்த ஒரு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸும் இருக்காது. அதுமாதிரி நீட்டாக வண்டி ஓனர் வண்டியை மெயின்டைன் பண்ணியிருக்காருன்னே சொல்லலாம். அது மாதிரி எல்லா சீட்டுமே பார்த்திங்கன்னா நல்ல கண்டிஷன்லேயே இருக்குது. கவர் போட்டிருக்கிறாங்க, சூப்பராக இருக்குது அது பார்க்குறதுக்கேவும். ரொம்ப நீட்டாக யூனிஃபார்மாக இருக்க மாதிரி இருந்துச்சு. வண்டியோட டயர் கண்டிஷன் பார்த்திங்கன்னா 4 டயருமே ரீபெல்ட்டு தாங்க. 50% இருக்குன்ற மாதிரி வண்டி ஓனர் சொல்லியிருந்தார். வண்டியோட ஓனர்னு பார்த்திங்கன்னா 3 ஓனரில் இருக்குங்க. இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வண்டி ஓனர் நம்பர் தரேன். கால் பண்ணி பேசி இந்த வண்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிங்க. இந்த வண்டி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சென்னை கொளத்தூரில் இருக்குங்க. வண்டி பார்க்குறதுனா நீங்கள் அங்கே தான் வரணும், சென்னை கொளத்தூர். உங்களுக்கு இதே மாதிரி மேலும் டூரிஸ்ட்டை பற்றின தகவல் வேணும்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே கூட இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கங்க. அப்படின்னா தான் அடுத்து நான் போடுற டூரிஸ்ட்டை பற்றின அப்டேட்ஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வண்டியை வண்டி ஓனர் என்ன ரேட்டு சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா 8.5 லட்ச ரூபா சொல்கிறாருங்க. 8,50,000 ரூபா சொல்கிறாரு. அந்த அமௌண்ட் வந்து ஃபிக்ஸர் கிடையாதுன்னா நேரில் வரணும்னா கம்மி பண்ணி பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காருங்க.